சாமி தொட்ட கதை குறைகள் பாட,
அடகுறைகள் பாட
தொட்ட கதை குறைகள் பாட,
அடகுறைகள் பாட
தோன்றி கணபதி அருள் புரிவார்.
இவாருள் ஊரிவா
ஆதிவல்லி கையில
கையில
ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியாள்
அரணரோட இடமதில
இடமதில
ஆண்டவா பகவானே தாங்கள் என்னை போல அழகு பெண்ண
பகவானே வெள்ளையே
இவ்வுலகில் பார்த்ததும்
உண்டோ
பார்வதியும் கேட்டபோல் ஆதி பகவான் உயரு சொல்.
போது
அடி அடி அம்மா பார்வதி உன்னிலையும் பெரியவள்தான் உத்தமையா 8 பேர் பெண்ணுக்கான பெண்ண எடை கொண்ட மயில் கண்ணுக்கான கண்ண கண்ணழகி காது மூக்கே வடிவழகி தாயமூக்கலமொழியல ஆமுகத்தினோட திருவல தெற்கானல்ல சிவப்பல செந்தூர பொட்டல எமக்கே தலையல மாடாவல்லி ஒட்டல மோர தலையல மூக்கு முக பொட்டல அவமல போசையலே ஒரு பாகம் தலைமுடி ஏழு நெத்தி புருவங்க எழுத்தாணி மூக்கல வேப்பையல செயலில் வேப்புருவம் ரெண்டல கெண்டமீன செயலில் கெண்டமீன செயலில் அந்த கிளிமொழியா கண்கள் ரெண்டு. அவ மூன்றாம் பிற செயலில் நெற்றியோட திருவல ஏறனத்தி புருவங்கள் எழுத்தாணி மூக்கழகு வேப்பையில செயலிலே அவளுக்கு மேல் புருவம் ரெண்டு அழகு.
மூக்கழகு அழகு அழகு.
கெண்டமீன் செயலிலே அம்மா கிளிமொழியால் கண்கள் ரெண்டு.
ரெண்டு ரெண்டு
கருங்குருவி வாழை போல் கண்ணின் இமையழகு.
அழகு.
இது மட்டும் காணாது என்று அம்மா காளியர்கள் என்னை எப்படி இருக்கிறா தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி அம்மா?
அவ அரைத்து வலித்ததை அகமமாக கண்ணோரன் ஒரு தாமரையின் எதழு போல் ரெண்டு கோபப்பழம் செயலில் கோமதியா ஒரு உரியான தெங்காமோ உமையவளின் காதல மஞ்சன வெட்டி போல் மாரியம்மா நாடிக அட்டகாளி 8 பேர் முத்து கட்டி கோத்தவை 32 வால் பதைக்கங்கட்டி கோர்த்தவை அவ 10 16 வால் ஈச்சங்கா செய்யலு எடைகாவி பல்வரி இச்சி அரும்பு மாறி அம்மாளுக்கு பல்லு வரிசை.
அப்பா அடே அப்பா, அப்பேற்பட்ட அழகு.
அப்பேற்பட்ட அழகுன்னா ஒரு பெண்களுக்கு அழகா இருக்கிறதுன்னா பொண்ணு அப்படி இருந்துச்சு.
ஆ
சரி.
இப்ப உள்ள கவுரிங்கி கயிறு போட்டாச்சு, கயிறு போட்டாச்சு, நெருக்கணும்னா நெரிச்சிடலாம்,
அப்படியா? ஐயையோ,
அப்படியா?
லூசு பண்ணி போடணும்னாலும் லூசு பண்ணி போட்டுக்கிடலாம்.
ஆமா,
அப்படியா?
ஆமா, இப்போ உள்ள காலத்துல அப்படி எல்லாம் வந்தாச்சு.
சரி, வந்துருச்சு.
தங்கம்.
அப்போ கழுத்துல தங்க நகை மின்னுனாத்தான் முகத்துல ஒரு புன்னகையே வரும்.
ஆ தங்கம் வாங்க முடியாது, வாங்க முடியல என்ன செய்ய முடியும்?
சரி, பேர் வச்சுக்கிடணும்.
கவரிங்கி வாங்கி போட்டு அப்படியே கவரிங்கி வாங்கி போட்டு மினிக்கிட வேண்டியதான்.
ஆ, மினிக்கிட வேண்டியதான்.
என் பொண்டாட்டிலாம் கவரிங்கி வாங்கி போட்டு தான் மினிக்கிட்டு அலையுதா.
நீ என்ன போட்டிருக்கியோ?
ஆ
நீ என்ன போட்டிருக்க?
அது
நான் போட்டுக்க ஒரிஜினல் தங்கமில்ல அண்ணாச்சி.
அது 5.25 கிராம்னு விடிய கிழமை சொன்னார்ல.
4 பவுனு, 4 பவுனு.
அதானே பார்த்தேன்.
ஆ
4 பவுன்னா என்னாச்சு?
விடிய காலம் பார்த்து, அது விடிய காலம் பார்த்தா முழிக்க முழி தெரியும்.
ஆ 4 பவுன்னா 2 லட்ச ரூபா ஆச்சு இப்போ.
ஏ அப்பா,
2 லட்சம்.
ஆமாம், இப்போ 2 லட்சம் நம்ம எங்கே போவ?
2 லட்சத்துக்கு எங்க போவ?
இடையில வர கொரோனா வந்து சீரழிச்சிட்டோம் போல.
வந்த பாட்டுல அதுவும் போச்சு.
ஆமாம், கொரோனாவில் பட்டோம்.
கொரோனா வந்ததுக்கு பிறகுதான் அந்த தங்கமும் கூடி போச்சு.
ஆமாம், கொரோனா கொண்டு என் பொண்டாட்டி நகையை கொண்டு அடை வச்சாச்சு.
சரி, அட வச்சாச்சோ.
4 பவுனு சாமான்.
அந்த தள்ளி கடையில போய் நீ வாங்கலையா?
ஆ அது வாங்கலை.
தள்ளி கடை வந்துச்சுல இடையில, வாங்கலையோ?
ஆமாம்.
அப்படியாகவே இருக்கும்போது அட்டகாளியர்கள் 8 பேரும் இருக்கும் அழகை ஆண்டவன் பார்வதி அழைத்து சொன்னார்.
ஆ என்ன சொன்னார்?
அவர் முகமழகும் திருவழகும், அவர் சிரிப்பின் திருவழகும்.
ஆ அடா அடா அடா.
அவர் சிரித்தான்னு சொன்னா முத்துக்கோட்டி கத்தகம் மாறி அம்மா முகத்தின் திருவழகு அப்பேற்பட்ட அழகு.
ஆ அப்பேற்பட்ட அழகு.
இன்னும் காளியர்கள் எப்படி இருக்கின்றா தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, சமூகம் கூட சாய்ந்ததை கரத்தினோட திருவழ பொக்கி சமிரித்ததை புசத்தினோட திருவழ கட்டிராம கரும்பு போ, கட்டிராம கரும்பு போ, அவ கனகமணி கைகள். தாயே கட்டிராம கரும்பு போ, கனகமணி கைகள் அவரக்க செய்யலி 5 விரல பயத்தனத்து செய்யலி 10 நல்ல விரல பச்சிரம் பதித்தலைவோ, பச்சிரம் பதித்தலைவோ, வாய்த்தவத்து நகர்ம.
நயவரு குறுகி வார்த்ததை போல் ஏ மாரியம்மா சந்தன மாறி அவ முதுவினோட திருவழகா சித்தோடைக்கு கடைந்ததை கடைந்ததை போல் சித்தம் நல்ல இடையல இடையலதா தாய சித்தோடைக்கு கடைந்ததை அம்மா சேலை கட்டும் இடையல ஆலிலை செய்யலே ஏ அருமமாக வயரழக இருந்த இடையழகி நடந்தானோ அடையல ஆலை துதிக்கை போல் யாரும் தொடையல கட்டிலுக்க கடைந்ததை ஏ கட்டழகி மாரியம்மா கரண்ட தன்னல ஏலமாறன் தண்டுவான காலிரண்டும் தன்னல பாம்பின் படத்தை போல பாம்பின் படத்தை போல மாறி பாதத்தோட திருவழக. இப்பேற்பட்ட அழகு நிறைந்த பெண்ணே இடிச்சு வச்ச மாவு எலுமிச்சம்பழம் கலருமா இருக்காள, அவ இருக்கும் அழகுக்கு நீ அழகான கேட்ட ஆண்டவனா என்னத்த சொல்ல?
ஆ அடே அப்பா, நான் என்னம்மா சொல்ல முடியும்? ஒண்ணு
உனக்கா தெரிய வேண்டாமா பார்வதி, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம தங்கச்சி எப்படி இருக்கா அப்படின்னு கொஞ்சமாவது நினைச்சு பார்க்க வேண்டாம் அப்படின்னு ஆண்டவன் தங்கச்சி மாதிரி 8 பேரையும் உயர்த்தியா பேசின உடனே பார்வதிக்கு கோபம்னா கோபம்.
உனக்கு தெரிய வேண்டாமா? இருந்தா நினைச்சு பார்க்க வேண்டாமா? என்ன ஆச்சு பாரு. வராதா பின்ன
இந்த ஆண்டவங்கிட்ட ஒரு வார்த்தை தானே கேட்டோம், நம்ம கிட்ட அவ தங்கச்சி அழகையே வசதியா பேசுதார இந்த ஆண்டவன்.
கேட்டோம். ஆண்டவன்
ஏற்கனவே இவர் ஒரு பெண்ணாசை பிடிச்ச பித்தன், இந்த பித்தனை வச்சுக்கிட்டு நம்ம என்னத்தை செய்ய?
பெண்ணாசை பிடிச்ச மனுஷன். அதான யாரை பார்த்தாலும் வாயை பொழந்து பாப்பாரு. கல்லுல சேலையை கட்டினாலும்
கல்லுக்கு சேலை கட்டினாலும் கண்ணை தொடச்சுக்கிட்டு பாப்பாரு இந்த மனுஷன்.
கிட்ட போய் பாப்பார பாப்பார.
அப்படி இந்த ஆண்டவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு அட்டகாளியர்கள் 8 பேரையும் மீண்டும் ஒரு முறை பார்த்தாருன்னா நம்மளை மறந்து நம்ம தங்கச்சி எல்லாம் மனம் முடித்து விடுவார்.
ஆ ஆமா உடனே முடிச்சிருவாரு.
என்னைத்தான் மறந்திடுவார் ஈஸ்வரன் பகவான். அவர் 8 பேர மனம் முடி சக்திய மறந்திடுவார், சங்கரிய மனம் முடிப்பார், கோமதிய மறந்திடுவார், கோமதிய மறந்திடுவார், கோபால தங்கையர மனம் முடிப்பார். அதனால ஆண்டவனை அண்டகாலை 8 பேர, அதனால ஆண்டவனை இவ 8 பேரையும் இனியும் பார்க்க கூடாது.
ஆமோ ஆமாம்மா. கூடாது கூடாது.
இனி அவ 8 பேரையும் இறைவன் பார்க்காமல் இருக்கணும்னு சொன்னா அவ 8 பேரும் அங்கிருக்க கூடாது.
என்ன செய்யலாம்? வேற எங்கிட்டு போகணும்?
இவர் படியலாக்க போவாரு, மறுபடி ஒருக்கா பாப்பாரு, பிறகு நம்ம மறந்து அவ 8 பேரையும் மனம் முடித்து விடுவார்.
பாப்பாரு. ஆ விடுவார் விடுவார்.
ஒரு தாலி ஆண்டவன் 9 பங்கு போட்டாத்தானே சும்மா இருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு பெண்ணா பிறந்தவா எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவா.
என்னம்மா? ஆ ஆமா,
உடுத்தின சேலையா 5000 ரூபாய்க்கு கொடுத்து பட்டு எடுத்தாலும்
ஆ ஆ
எடுத்தாலும்
ஒரு நாளைக்கு கட்டிட்டு தாரம்னு கேட்ட வச்சுக்கன்னு கொடுத்துருவா.
அழகா கொடுத்துருவா.
கொடுத்துருவ.
கையில போடுதாலே தங்க காப்பு.
ஆமா,
இந்த மாதிரி கல்யாண வீட்டுக்கு நான் போயிட்டு வரேன், ஒரே ஒரு நாளைக்கு கொடுன்னா தாராள மனசு உள்ளவ உடனே கலத்தி கொடுத்துருவா.
ஒரு வாட்டி கொடு. ஆமா, கொடுத்துருவா கொடுத்துருவா.
கழுத்துல போடக்கூடிய 1.5 லட்சம் ரூபாய் சங்கிலியா இருந்தாலும் கேட்ட உடனே கலத்தி கொடுத்துருவா.
இருந்தாலும் அம்மா
ஆனா இந்த 1.75 ரூபாய்க்கு போடுதாங்க பாரு ஒரு கருப்பு கயிறு, அதை மட்டும் எங்கேயுமே விட்டு கொடுக்கவே மாட்டா.
தாலி தாலி யாரு கேட்டாலும் கொடுக்க மாட்டா.
விட்டும் கொடுக்க மாட்டா, வித்தும் கொடுக்க மாட்டா.
ஆ விட்டும் கொடுக்க மாட்டா, வித்தும் கொடுக்க மாட்டா.
என் கழட்டி கழட்டி
ஆமா,
ஆ
கொடுத்தேன் ஏன் விற்க போற?
கலத்தி கொடுத்தான்னா
ஆ
ஆ
தாலி யாராவது கலத்தி கொடுக்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது முடியாது.
தாலி என்பது இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு வேலை மாறி.
ஆமா, வேலிதான் வேலிதான்.
அந்த காலத்துல பெண்களுக்கு வேலைன்னு சொன்னாங்க.
ஆமா,
இப்ப நாங்க போட்டிருக்க கூடிய பெண்களுடைய தாலி எல்லாம் ஆனா பிறந்த ஆம்பளை உங்களுக்கு தான் வேலை.
உங்கள்
ஏன் அப்படி சொல்ல? எதுக்கு அப்படி சொல்லுத?
ஏன் அப்படின்னா அந்த காலத்துல உங்களுக்கு வேணுமுங்க கல்லு சரக்கு சாராயம் இதெல்லாம் குடிச்சிட்டு என்னன்னு சொன்னா தூக்கி போட்டு மிதிக்கவும் பொண்டாட்டியை அடிக்கவும் ஏசவும்.
ஆ ஆ அம்மா, என் பொண்டாட்டியை நான் என்ன செய்வேன்?
பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டோம்னா ஏன் பொண்டாட்டி நீ என்னல கேப்ப
ஆ இதெல்லாம் என் பொண்டாட்டி நான் தண்ணி போட்டு அடிப்பேன், தண்ணி போடாம அடிப்பேன்.
அப்படிம்பா.
அது ஏன் சௌரியம் இல்லாத நீ என்ன கேட்குது அப்படிம்பேன்.
ஆனா இப்போ உள்ள காலத்துல உங்களுக்கு நிகர் இல்லாம நீங்க 4-5 குவார்டர் அடிச்சுட்டு பெண்களை வந்து அடிக்கவும் பிடிக்கவும் ஏசவும் இருந்தேன்னு வைகி, நாங்க என்ன செய்வோம் தெரியுமா?
ஆ ஆ சரி, என்ன செய்விய?
உடனே மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்
ஆ
அப்பா
ஒரு போனை போட்டாச்சுன்னா வந்து இறங்கிட மாட்டாங்க.
நரம்ப உருவிடுவாங்க பிறகு ஒன்றும் செய்ய முடியாது.
நரம்பு நக்கைய உருவிடுவாங்க. வண்டியில ஏத்தி அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் நாங்க என்ன சொல்லுவோம் தெரியுமா?
பக்குவமா கொண்டு போய் என்ன சொல்லுவிய?
நீ கொஞ்சம் திருந்தத மாதிரி இருந்துச்சுன்னா, ஏயா இந்த பாருங்க ரெண்டு பிள்ளைங்க, ஒரு ஆணும் பொண்ணும் பெத்து வச்சிருக்கான், இதுக்கு அப்பம் இல்லைன்னு நாளைக்கு யாரும் சொல்லக்கூடாது பாருங்க.
என்ன இந்த பிள்ளைய பாருங்க. ஆமா, கூடாது பாருங்க.
அதுக்காக இந்த பயலை விட்டுருங்க.
விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க ஐயா, ரெண்டு தட்டு தட்டி விட்டுருங்க
ரெண்டு தட்டு தட்டி அவனை அடிக்காதங்க மிதிக்காதங்க, நாலு வார்த்தை சொல்லி பயங்காட்டி விட்டுருங்க அப்படிம்போம்.
அப்படிம்போம்.
இந்த எதுக்கு கழுத்துல போட்டிருக்காங்களே தாலி, நாளைக்கு மஞ்சள் போட்டு பூவோட போனோம்ல, அதுக்குத்தான் வந்து சொல்லுவாங்க.
இந்த ஒரு கிராம் தாலி பிறகு அப்படியா?
நீ திருந்தத மாதிரி இல்ல மறுபடி மறுபடி ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த, ஏய்யா பிள்ளை இருக்கட்டும் நான் பாத்துக்கிடுவேன், ஒரு கவலையும் கிடையாது.
என்ன இருக்கட்டும்.
இந்த பையன் திருந்தது வரைக்கும் இவனை வெளியில விட்டுறாதீங்க, குதிங்கால நரம்ப உருவி விடுங்க
ஆமா, விட்டாங்க உள்ள போட்டு கொன்றுங்க. நரம்பு உருவிடுங்க.
அப்படின்னு நாங்க சொன்னோம்னு வையி, உன்னை உள்ள வச்சு உரி உரின்னு உரிச்சிருவாங்க.
நரம்பு உரிடுவாங்க.
அதுக்குத்தான் இப்போ உள்ள நேரத்துல தாலி எல்லாம் உங்களுக்கு வேலி மாதிரி.
அதான் அன்னைக்கு என் பொண்டாட்டி ஒரு அடியை பிடிச்சி அடிச்சு விட்டேன்.
சரி,
கோட்டை அடிச்சுட்டு போனேன்.
சரி
சாம்பார் வச்சிருந்தா.
சரி.
எப்படி என்ன குழம்பு வச்சிருக்க அப்படின்னேன்.
சாம்பாரு.
சாம்பார் அப்படின்னா எனக்கு உடனே கோவம் வந்துட்டு ஒரு
சரி. என்ன
சாம்பாரை பார்த்தது ஏமியா கோவம் வருது?
நான் அடிச்சுட்டு தண்ணியில் அடிச்சு போயிருக்கேன்.
தண்ணி அடிச்சுட்டு போயிருக்கியா? அப்போ ரெண்டு ஆளா போயிருக்க.
அப்போ என்ன குழம்பு வைக்கணும்?
என்ன குழம்பு?
உனக்கு சிக்கன் எடுத்து வச்சா ஒரு பாட்டில திருக்கி அடிக்கவும் குடிக்கவும் சாப்பிடவும் சரியா இருக்கும்.
வச்சிருந்தா சண்டை வந்திருக்காது.
ஆ சரி.
நான் ஒரு அடியை பிடிச்சி அடிச்சு விட்டேன். உடனே அவன் சொன்னான், என்னை ஓயாம நீ அடிச்சுக்கிட்டு இருக்க, நீ தூங்கும் போது தலையில கல்லை தூக்கி போட்டு கொன்றுவேன்.
என்ன சொன்ன? சரி. என்ன இவ? ஐயோ, என்ன
அப்படி கொண்டுட்டோம்னா அந்த 3 எனக்கு கிடைக்காம போயிருமா அப்படின்னா.
அந்த மூணுனா என்னது?
அந்த 3 லட்ச ரூபா பேங்கில் போட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்
பேங்கில 3 லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கியா?
ஆமாம்.
ஆ
பரவாயில்லையே.
அந்த எப்படி நீ அந்த 3 தானே சொல்லுத அப்படின்னு.
சரி.
அந்த 3லாம் கிடையாது.
வேற எந்த மூணு?
நான் குளிக்கும்போது மஞ்சள் போட்டு குளிப்பேன்.
ஆ சரி.
அழகாக குளிச்சு முடிச்சுட்டு
ஆமையா.
மஞ்சள் ஒரு பூவு,
ஆ பூவு.
நெத்தியில் பொட்டு அழகாக பொட்டு வைப்பேன்.
நெத்தியில வைக்கக்கூடிய பொட்டு.
பொட்டு
அப்போ இந்த மூணும் இல்லாம நாளை பின்ன கணவனுக்கு முன்னால நம்ம போயிட்டோம்னா நமக்கு புதுச்சேலைலாம் கட்டி அடக்கம் பண்ணுவாங்க.
ஆ
பிறகு பிறகு
கணவன் போனதுக்கு பிறகு போனோம்னா பழைய சேலையை வெள்ளை சேலையை கட்டில நம்மள அடக்கம் பண்ணுவாங்க.
பிறகு அப்படிதான் அடக்கம் பண்ணுவாங்க.
அதுக்குத்தான் அந்த அம்மா 3 கிடைக்காம போயிரும், பூவு பொட்டு மேல ஆசைப்பட்டிருக்கா.
அதனால தான் உன்னை கொண்டுட்டோம்னா அந்த 3 கிடைக்காம போயிருமே.
அதனால இன்னைய வரைக்கும் உன்னை உயிரோட வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கா.
அதுக்காக தான் உன்னை உயிரோட வச்சுருக்கான் அப்படிங்க.
சரி.
புருஷன் கெதியாக இருந்தால் தான் பூ வச்சு பொட்டு வச்சு மினுக்க முடியும்.
ஆ ஆமையா.
புருஷன் கெதி இல்லைன்னா பூ வச்சு பொட்டு வச்சு வெளியே போக முடியாது.
இல்லனா ஆ அதுதான்.
அது யாரு?
எங்க இருந்து வரான் ஏ தம்பி?
அதனால புருஷன் வந்து கெதியா இருக்கணும்.
ஆமையா.
புருஷன் கெதியா இருந்தா தான் எல்லா காரியத்துக்கும் செயல்பட முடியும்.
ஆமா.
அப்போ அதே போலவே பார்வதிதேவி பார்த்தா இந்த ஆண்டவன் எதை கேட்டாலும் நம்ம விட்டு கொடுத்துடலாம்.
பார்த்தால் கொடுத்துடலாம்.
தங்கச்சி பத்திலாம் இப்படி அழகு நிறைந்த பெண்ணுன்னு வசதியா பேசுதாரு.
பேசாரு.
இன்னைக்கு அவ சின்ன பிள்ளை, நாளைக்கு 16 வயது பக்குவதை பெண்ணாகி ஆளாகி இருக்கும் போது இதில் இருந்து அவ இருமடங்கு அழகு நிறைந்த பெண்ணாக மாறி விடுவாள.
அம்மா இருக்கும்போது மாறிட்டாள.
அப்போது இந்த ஆண்டவனை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா?
முடியாது முடியாது
என்னை மறந்து 8 பேரையும் மனம் முடித்து விடுவார் என்று இனி அவர் 8 பேரையும் அங்கிருக்கக்கூடிய ஆண்டவன் இடத்திலே 8 பேர்களையும் தோழி பெண்ணாகவே கேட்க வேணும் என்று சக்தி உமா பார்வதியா,
என்று ஆமா. என்று
பார்வதியாள்
சக்தி உமா பார்வதியா, அவ சங்கரனார் இடமதியிலே
பார்வதியாள் ஆயிரமாதில
ஆண்டவனே பகவானே
பகவானே
உங்களோட இடமதியிலே
இடமாதில
ஒரு வரமும் எனக்கு வேணும்.
எனக்கு வேணும்
8 நல்ல நாளைக்குள்ள
நாளைக்குள்ள
ஐயோ நாளைக்குள்ள 7 8 தோழி வேணும்.
உள்ள தோழி வேணும்
சாமி 7 8 தோழி வேணும்.
தோழி வேணும்.
சாமி என்னோடு விளையாட 7 8 தோழி வேணும். ஆடி வர பெண்கள் பாட்டு பாடி வர தோழி வேணும். சாமி தட்டாங்கள் விளையாட காசிமார் பெண்கள் வேணும். பாண்டியாட்டம் விளையாட பாவையர்கள் தோழி வேணும். சீவி வாரி தலைமுடி சிங்கார தோழி வேணும். வாரி மெல்ல தலைமுடி கோமதியா தோழி கைபிடிக்க தோழி வேணும். தோழி வேணும். கால் பிடிக்க கால் பிடிக்க.